Player is unsold. Galis. அடுத்த வீரர் கலீஸ். அடுத்த வீரர் கலீஸ். நெக்டோ ஒரு புள்ளிகளோடு ஆரம்பித்திருக்கிறார்கள். நெக்டோ பாய்ஸ் ஒரு புள்ளிகள். நெக்டோ பாய்ஸ் ஒரு புள்ளிகள் ஒரு தரம். நெக்டோ பாய்ஸ் ஒரு புள்ளிகள் இரண்டு தரம். நெக்டோ பாய்ஸ் ஒரு புள்ளிகள் மூன்று தரம். சோல்டோ நெக்டோ பாய்ஸுக்காக அந்த வீரர் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த வீரர் யதுசன். அடுத்த வீரர் யதுசன். அடுத்த வீரர் யதுசன். Player is unsold. அடுத்த வீரர் டெனி. அடுத்த வீரர் டெனி. அடுத்த வீரர் டெனி. HSC ஒரு புள்ளிகளோடு ஆரம்பித்திருக்கிறார்கள். 2 புள்ளிகள் ஜிஜே 2 புள்ளிகள். ஜிஜே யுனைடெட் 2 புள்ளிகள். ஜிஜே யுனைடெட் 2 புள்ளிகள் ஒரு தரம். ஜிஜே யுனைடெட் HSC 3 புள்ளிகள். HSC 3 புள்ளிகள். HSC 3 புள்ளிகள். 4 புள்ளிகள் ஜிஜே யுனைடெட் 4 புள்ளிகள். ஜிஜே யுனைடெட் 4 புள்ளிகள் ஒரு தரம். ஜிஜே யுனைடெட் 4 புள்ளிகள் 2 தரம். ஜிஜே யுனைடெட் 4 புள்ளிகள் 3 தரம். சோல்டோ ஜிஜே யுனைடெட்டுக்காக அந்த வீரர் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த வீரர் சிவா. அடுத்த வீரர் சிவா. அடுத்த வீரர் சிவா. அடுத்த வீரர் சிவா. Player is தெளிவுரைகள் ஒரு புள்ளிகளோடு ஆரம்பித்திருக்கின்றார்கள். தெளிவுரைகள் ஒரு புள்ளிகள் ஒரு தரம். தெளிவுரைகள் ஒரு புள்ளிகள் இரண்டு தரம். ஒரு புள்ளிகள் மூன்று தரம். சோல்டு தெளிவுரைகளுக்காக அந்த வீரர் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த வீரர் ரிசான். டைட்டன்ஸ் ஒரு புள்ளிகளோடு ஆரம்பித்திருக்கின்றார்கள். டைட்டன்ஸ் வயலட்டி டைட்டன்ஸுக்காக அந்த வீரர் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த வீரர் அகில் ஜப்னா மாஸ்டர்ஸ் ஒரு புள்ளிகளோடு ஆரம்பித்திருக்கின்றார்கள். 2 புள்ளிகள் டைட்டன்ஸ் 3, ஈகிள்ஸ் 3, கிரேஸ் 11 4, கிரேஸ் 11 4 புள்ளிகள், 5 புள்ளிகள் டைட்டன்ஸ் 5 புள்ளிகள், 6 புள்ளிகள் ஈகிள்ஸ், 7 புள்ளிகள் கிரேஸ் 11, 7 புள்ளிகள் கிரேஸ் 11, 7 புள்ளிகள் கிரேஸ் 11, 8 புள்ளிகள் டைட்டன்ஸ் 8 புள்ளிகள், 9 புள்ளிகள் கிரேஸ் 11, 9 புள்ளிகள், 10 புள்ளிகள் டைட்டன்ஸ், 11 புள்ளிகள் கிரேஸ் 11, 11 புள்ளிகள் கிரேஸ் 11, 11 புள்ளிகள் கிரேஸ் 11 ஒரு தரம், கிரேஸ் 11 11 புள்ளிகள் 2 தரம், கிரேஸ் 11 11 புள்ளிகள் 3 தரம். சோல்டோ கிரேஸ் 11க்காக அந்த வீரர்கள் செய்யப்பட்டது. புள்ளிகள் நெக்டோ பாய்ஸ் ஒரு புள்ளிகள் ஒரு தரம். நெக்ஸ்ட் ஜிஜே யுனைடெட் 2 புள்ளிகள். ஜிஜே யுனைடெட் 2 புள்ளிகள். ஜிஜே யுனைடெட் 2 புள்ளிகள் ஒரு தரம். ஜிஜே யுனைடெட் ஒரு புள்ளிகள் 2 புள்ளிகள் ஒரு தரம். ஜிஜே யுனைடெட் ஒரு புள்ளி 2 புள்ளிகள் 2 தரம். ஜிஜே யுனைடெட் 2 புள்ளிகள் 3 தரம். பிளேயர் சோல் 2 புள்ளிக்காக இந்த வீரர் கொள்ளுடன் செய்யப்பட்டிருக்கிறார் ஜிஜே யுனைடெட் அணிக்காக. அடுத்த வீரர் டெலக்ஸ். அடுத்த வீரர் டெலக்ஸ். அடுத்த வீரர் டெலக்ஸ்.
Player is unsold. Thavaselvan. அடுத்த வீரர் தவச்செல்வன். Player is unsold. அடுத்த வீரர் டினுசன். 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 HSC ஒரு புள்ளிகளோடு ஆரம்பித்திருக்கிறார்கள். HSC ஒரு புள்ளிகள். HSC ஒரு புள்ளிகள் ஒரு தரம். HSC 2 புள்ளிகள். யாழ் ஜெயன்ட்ஸ் 2 புள்ளிகள். யாழ் ஜெயன்ட்ஸ் 2 புள்ளிகள். யாழ் ஜெயன்ட்ஸ் 2 புள்ளிகள். யாழ் ஜெயன்ட்ஸ் 2 புள்ளிகள் ஒரு தரம். யாழ் ஜெயன்ட்ஸ் 2 புள்ளிகள் இரண்டு தரம். யாழ் ஜெயன்ட்ஸ் 3 புள்ளிகள். HSC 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 3 புள்ளிகள். வீரர் கௌசிகன். அடுத்த வீரர் கௌசிகன். அடுத்த வீரர் கௌசிகன். Player is unsold. Dinusan. Dinusan. Necto boys ஒரு புள்ளிகளோடு ஆரம்பித்திருக்கிறார்கள். நெக்டோ பாய்ஸ் ஒரு புள்ளிகள். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 2 புள்ளிகள். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 2 புள்ளிகள். நெக்டோ பாய்ஸ் 3 புள்ளிகள். 4 புள்ளிகள். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 4 புள்ளிகள். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 4 புள்ளிகள். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 4 புள்ளிகள். 5 புள்ளிகள். HSC 5 புள்ளிகள். HSC 5 புள்ளிகள். HSC 5 புள்ளிகள். HSC 5 புள்ளிகள் ஒரு தரம். HSC 5 புள்ளிகள் இரண்டு தரம். 6 புள்ளிகள் யாழ் ஜெயன்ட்ஸ் 6 புள்ளிகள். யாழ் ஜெயன்ட்ஸ் 6 புள்ளிகள். யாழ் ஜெயன் புள்ளிகள் ஒரு தரம். யாழ் ஜெயன்ட்ஸ் 6 புள்ளிகள் இரண்டு தரம். யாழ் ஜெயன்ட்ஸ் 6 புள்ளிகள் மூன்று தரம். சோல்டு யாழ் ஜெயன்ட்ஸுக்காக அந்த வீரர்கள் உடனே செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த வீரர் ஜெரி. அடுத்த வீரர் ஜெரி. அடுத்த வீரர் ஜெரி. Player is unsold. GJ United 4 புள்ளிகள் ஒரு தரம். GJ United 4 புள்ளிகள் இரண்டு தரம். 5 புள்ளிகள் ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 5 புள்ளிகள். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 5 புள்ளிகள். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 5 புள்ளிகள் ஒரு தரம். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 5 புள்ளிகள் இரண்டு தரம். ஜாஃப்னா மாஸ்டர்ஸ் 5 புள்ளிகள் மூன்று தரம். சோல்டு ஜாஃப்னா மாஸ்டருக்காக அந்த வீரர் கொள்ளட செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த வீரர் சிவராம். அடுத்த வீரர் சிவராம். HSC ஒரு புள்ளிகளோடு ஆரம்பித்திருக்கிறார்கள். HSC ஒரு புள்ளிகள். HSC ஒரு புள்ளிகள் ஒரு தரம். HSC ஒரு புள்ளிகள் இரண்டு தரம். HSC ஒரு புள்ளிகள் மூன்று தரம். சோல்டு HSCக்காக அந்த வீரர் கொள்ளளவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
அடுத்த வீரர் கஜித். அடுத்த வீரர் கஜித். அடுத்த வீரர் கஜித். தரம் 6 புள்ளிகள் HSC 6 புள்ளிகள், 7 புள்ளிகள், 7 புள்ளிகள் கிரேஸ் 11 7 புள்ளிகள், கிரேஸ் 11 7 புள்ளிகள் ஒரு தரம், கிரேஸ் 11 7 புள்ளிகள், 8 புள்ளிகள் HSC 8 புள்ளிகள், 9 புள்ளிகள் கிரேஸ் 11 9 புள்ளிகள், கிரேஸ் 11 9 புள்ளிகள், கிரேஸ் 11 9 புள்ளிகள் ஒரு தரம், கிரேஸ் 11 9 புள்ளிகள் 2 தரம், கிரேஸ் 11 9 புள்ளிகள் 3 தரம். சோல்டு கிரேஸ் 11க்காக அந்த வீரர் கொள்வனவு செய்யப்பட்ட 7 புள்ளிகள் நெக்டோ பாய்ஸ் 7 புள்ளிகள், டைட்டன்ஸ் 8 புள்ளிகள், டைட்டன்ஸ் 8, தெல்லூர் ஈகிள்ஸ் 9, நெக்டோ பாய்ஸ் 10, நெக்டோ பாய்ஸ் 10, தெல்லியூர் 11, தெல்லியூர் ஈகிள்ஸ் 11 புள்ளிகள், தெல்லியூர் ஈகிள்ஸ் 11, 15, 15 புள்ளிகள் ஈகிள்ஸ் 16, டைட்டன் 16 புள்ளி, தெல்லியூர் ஈகிள்ஸ் 21 புள்ளிகள் 2 தரம், 22, 22 புள்ளிகளுக்காக அந்த வீரர் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
அங்கே தான் பைக் கொண்டு வரணுமா? இல்லைண்ணா, கொஞ்சம் முன்னாடி நிற்கிறேண்ணா.
சீசன்
அப்படியாண்ணா? நான் இதெல்லாம் நிற்கிறேண்ணா, அதான் சொன்னேன். சரிண்ணா, பரவாயில்ல.
1, ஈகிள்ஸ் 2, ஈகிள்ஸ் 2 புள்ளிகள், ஈகிள்ஸ் 2 புள்ளிகள் ஒரு தரம், ஈகிள்ஸ் 2 புள்ளிகள் 2 தரம், ஈகிள்ஸ் 2 புள்ளிகள் 3 தரம். சோல்டு ஈகிள்ஸுக்காக அந்த வீரர் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த வீரர் ரூபன். அடுத்த வீரர் ரூபன். அடுத்த வீரர் ரூபன். டைட்டன்ஸ் 1, ஈகிள்ஸ் 2 புள்ளிகள், 3, 3 புள்ளிகள், டைட்டன்ஸ் 3 புள்ளிகள், டைட்டன்ஸ் 3 புள்ளிகள், டைட்டன்ஸ் 3, ஈகிள்ஸ் 4, 5, 5 புள்ளிகள், டைட்டன்ஸ் 5 புள்ளிகள், டைட்டன்ஸ் 5 புள்ளிகள் ஒரு தரம். தெல்லூர் ஈகிள்ஸ் அணியினர் 15 புள்ளிகள் மீதம் இருக்கின்றன. மொத்தமாக 9 வீரர்கள் ஏலத்திலே கொள்வன செய்திருக்கிறீர்கள். ஒரு வீரர் தக்க வைக்கப்பட்ட வீரராக இருக்கின்றார். மொத்தமாக 10 வீரர்களை நீங்கள் கொள்வன செய்திருக்கின்றீர்கள். இன்னும் 5 வீரர்களை 15 புள்ளிகளுக்கு பெறப்பட வேண்டும். ஒரு வீரருக்கு 11 புள்ளிகள் நீங்கள் செல்ல முடியும். அடுத்ததாக கிரேஸ் 11 அணியினர் வீரர்களை கொள்வன செய்திருக்கின்றீர்கள். உங்கள் வீரர்
இந்தா இதை முடியுங்க முதல்ல முன்னாள். சரி.
அடுத்த வீரர் Nidharsan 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 Nidharsan. Player is unsold. Lucky Lucky Lucky. HSC ஒரு புள்ளிகள் ஒரு தரம். 3 HSC, HSC 3 புள்ளிகள் 3 தரம் sold, sold to HSC. Player is
இந்த சனி ஞாயிறு ஸ்டார்ட் பண்ணா இன்றைக்கு அவசரப்பட்டு ஏற பிரச்சனை. நீங்கள் அன்னைக்கு சொல்லி போட்டு போய் இன்றைக்கு நீங்கள் மாறக்கூடாது. நான் ஓனஸோட சரி சஞ்சி சஞ்சி போன கேட்க உங்களோட ஓனர்ஸ் இருக்கிறார்களோ அவர் என்னோட கதைப்பார். என்னோட ஓனர்ஸ் வந்து என்னோட கதைக்கு நான் ஓனர்ஸுக்கு பதில் சொல்றேன்.
அப்படி இந்த சனி ஞாயிறு வைக்க, அப்படி இந்த சனி ஞாயிறு வைக்கணும்.
சரி.